Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மயிலு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சரவணன் கிட்ட சொல்ல ரொம்ப ஆசையாக ஃபோன் பண்ணாங்க. அவர் ஃபோன் எடுக்கலை அப்படிங்கிறதுமே வாய்ஸ் நோட் அனுப்புகிறாங்க. வாய்ஸ் நோட்டில் நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா ஆக போகிறோம் மாமா அப்படின்னு ஆசையாக சொன்னாங்க. ஆனால் சரவணன் ரிப்ளை பண்ண விதம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு. நீ சொன்ன பொய் எல்லாத்தையும் நம்பிட்டேன் தான், ஆனால் அதே முட்டாள்தனமான சரவணன் இங்கே இல்லை, நான் நீ சொல்கிற பொய்யை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவமாக பேசி அனுப்பிச்சிருக்காரு வாய்ஸ் நோட்டு. அதை கேட்டுட்டு நம்ம மயில் ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகுறாங்க. என்னடி இப்படி மெசேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்னு கோவப்படுறாங்க நம்ம பாக்கியம். அப்போ நம்ம மயில் சொல்கிறாங்க, இல்லைம்மா அவ்வளோ மோசமான பொய்யெல்லாம் சொல்லி ஏமாத்திருக்கோம், அவருக்கு ஒரு பொய் தான் நான் தெரிஞ்சிருக்கு, இன்னும் நிறைய பொய் நம்ம சொல்லியிருக்கோம்ல, அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், என்னை வெறுத்து ஒதுக்கிடுவாரு, இந்த குழந்தைய காரணமாக வச்சு நான் அங்கேயே வாழ்ந்துருவேன்னு தானே நீ நினைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அது நடக்கும் மயில், நீ கவலைப்படாத, சீக்கிரமாகவே எல்லாரும் உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற கொண்டாடுற நாள் வரும். பொய் சொல்லி கல்யாணம் நடக்கிறது எல்லாத்துக்கும் தாண்டி அந்த வீட்டோட நல்ல மருமகளை தானே நீ நடந்துக்கிற, இன்னும் மோசமான மருமகள்கள் அக்கா இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ அவங்க பண்ணின புண்ணியமா என்னன்னு தெரியல, மூணு மருமகள்களுமே நல்ல மருமகள்கள் அமைஞ்சிட்டீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பாக்கியம் மயிலுக்கு சமாதானம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்ட்டு, என்கிட்ட ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், நீ கவலையே படாத, உன் கூட சரவணனை சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி ரெடி ஆகுங்க எல்லாரும் அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்ஸு அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நேராக கிளம்பி பாண்டியன் வீட்டுக்கே மயிலை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆச்சரியமாக கேட்கும்போது, காலில் அடிபட்டிருக்குது அப்படின்னு தான் நம்ம சரவணன் சொல்லியிருந்தாரு நம்ம பாக்கியத்துக்கு. ஆனால் அவங்க துள்ளி குதிச்சு ஓடி வந்து, நீங்கள் பாட்டியாக போகிறீங்க, உங்களுக்கு இந்த வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, மயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படிங்கிற சந்தோஷமான விஷயத்த சொல்லி எல்லாருக்கும் ஸ்வீட் ஊட்டும் போது எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. சரவணன் அங்கே வந்தப்போ அவருக்கு வந்து ஒரே ஒரு ஷாக் தான், எல்லா இந்த பொய்யை வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு. ஆனால் நிஜமாவே அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கிற விஷயத்த அவர் உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் மயில் மேலே ஒரு பாசம் வருது அவருக்கு. ஆட்டோமேட்டிக்காக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. நிஜமாவா மயில் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் கேட்கும்போது ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை முழுசாக அவரால் கொண்டாட முடியல. எல்லாரும் இருக்கும்போது ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக தான் மயிலுக்கிட்ட பேசுகிறாங்க. ரூமுக்கு போனால் மயிலுக்கிட்ட சரியாக பேசுகிறதே இல்லை. பாண்டியன் வந்து இந்த குழந்தைனால ரொம்ப சந்தோஷப்படுறாரு, ஒட்டுமொத்த குடும்பத்தோட முகத்துலையும் சிரிப்பு வருது, இந்த வீட்டில் மறுபடியும் ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது அப்படின்னா அதுக்கு காரணம் மயில், மயில் வயிற்றுல வளர்கிற குழந்தை அப்படின்னு நம்ம சரவணன் உணர்ந்ததுனால மயிலுக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இப்போதைக்கு இந்த உண்மையை நான் வீட்டில் சொல்ல மாட்டேன், குழந்தை பிறக்கட்டும், எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, ஆனால் இதுக்கு மேலே எங்கிட்டாவது போய் சொன்னேன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் பயங்கரமாக கோவப்படுவேன், நான் எப் என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு என்னால் இப்போ வரைக்கும் சொல்லவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இல்லை மாமா, இனி உயிர் போனாலும் உங்ககிட்ட நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மயில் சரவணனுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால அவரும் மன்னிச்சு ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ வந்து மயிலோட பிரச்சனை டெம்பரவரியாக ஹோல்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
செந்தில் மீனா பேசலை அப்படிங்கிற கோவத்தில் என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவருக்கு. அதனால ட்ரிங்க் பண்ணிடுறாரு. ட்ரிங்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வரப்போ பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாரு. இந்த வீட்டில் ஒரு நாளைக்கு கூட நான் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, யாராவது ஒருத்தர் எனக்கு கஷ்டம் கொடுக்கணும், அதுக்கு காரணமே என் பிள்ளைங்க மட்டும்தான், நான் கஷ்டப்படுறதுக்கு நான் என்னோட அழுகைக்கு காரணம் என் பிள்ளைங்களாக தான் இருக்க முடியும் அப்படின்னு பயங்கர கோவத்தோட ரூமில் போய் கதவை சாத்திக்கிறாரு. ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு கோமதி கேட்கும்போது, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி அவர் பாட்டுக்கு புலம்புறாரு. ஏ மீனா, இவனை கூட்டிட்டு போடி, இவன் என் முகத்திலே முழிக்க வேண்டாம்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. இப்போ நம்ம செந்தில வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க உள்ள. உள்ளே போனதுக்கப்புறம் ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக மீனா கேட்குறாங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு, நீ என்கிட்ட பேச மாட்டேங்கிற, நான் பண்ணின தப்புனால தானே அப்பா கிட்ட உண்மையை சொல்ல தைரியம் வரல, அதான் குடிச்சிட்டு வந்தேன், குடிச்சிட்டு வந்து அவர்கிட்ட உண்மையை சொல்லிடலாம், அப்போ தான் தைரியம் வரும்னு நினச்சேன், அதுக்குள்ளே அவர் என்னை திட்டிட்டு உள்ளே போயிட்டாரே மீனா, நான் உனக்காகவாவது அப்பா கிட்ட சொல்லிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. வேணா நான் சொல்லவா அப்படின்றாங்க. ஆ நீ சொன்னால் தப்பாக போயிடும், உனக்கும் தெரிஞ்சுதான் இந்த விஷயம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சால் அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னு. ஏங்க எனக்கு தெரிஞ்சா நடந்துச்சு, முடிச்சுட்டு தானே என்கிட்ட சொன்னீங்க அப்படின்றாங்க. ஆமாம் அதனால தான் சொல்கிறேன், என்ன அடிக்கட்டும் திட்டட்டும், உன்னை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது இந்த வீட்டில் அப்படின்னு அப்படியே பாசமழையை பொழியிறாரு. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, இப்போவே நீங்கள் போய் சொல்லுங்க அப்படின்றாங்க. வேகமாக போகிறாரு செந்தில். இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் இப்போ சொல்லாதீங்க, காலையில் எந்திரிச்ச உடனே சொல்லுங்கள் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாரும் எழுந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. செந்தில் ரொம்ப நேரம் தூங்கிக்கிட்டே இருக்காரு. என்னாச்சு, அவன் எந்திட்டானா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. தெரியல அத்தை, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. ஏன் நீயும் அவனும் பேசிக்கிறது இல்லையா, எதனால் அவன் குடிச்சிட்டு வந்தான், ஏதாவது பிரச்சனையா உங்களுக்குள்ள அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் பிள்ளை குடிச்சா அதுக்கு காரணம் நானாக தான் இருக்க முடியுமா, ஏன் வேற ஏதாவது பிரச்சனையாக இருக்க முடியாதா, அவ அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் கோமதி கிட்ட கோவமா பேசிட்டு மீனா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இவன் என்ன சிடு சிடுன்னு கடுகு மாதிரி வெடிக்கிறா அப்படின்ட்டு, ஏதோ பிரச்சனை தான் போல இருக்காத்த, அதனால தான் அவர் அப்படி இருக்காரு இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நீ காலேஜ் போகலையா அப்படின்றாங்க. இன்னும் த்ரீ டேஸ் இருக்கு ரீஓப்பனுக்கு அப்படின்னு. ஓகே. இந்த இந்த பக்கம் செந்தில் வந்து ரொம்ப லேட்டாக எந்திரிச்சு வராரு. கடைக்கு போன பாண்டியன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான் செந்தில், ஏன் வரல அப்படின்றாங்க. அவன் மேலே நீங்கள் கோவமா இருப்பீங்கல்ல, அதனால தான் பயந்துக்கிட்டு வராமல் இருக்கான் போல இருக்கு, இன்னும் ரூம்லேருந்தே வெளியே வரல அப்படின்னு. அடியே நேற்று குடிச்சிட்டு வந்தான், ஏதாவது ஆயிருக்கா பாரடி போய் அப்படின்னு. இல்லை இல்லை நல்லா தூங்கிட்டு தான் இருக்கான், மீனா காஃபி கொடுத்துட்டு தான் போயிருக்கா, ஆனால் காஃபி குடிக்கவே இல்லை, டம்ளர் அப்படியே இருந்துச்சு, நான் போய் எடுத்துட்டு வந்தேன், உசுப்பி விட்டுட்டு வந்தேன், அவன் அப்பவும் எந்திரிக்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி இரு நான் பழனி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனியை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இவன் செய்கிற வேலைக்கு துரையை எழுப்பி விடுறதுக்கு ஒரு ஆள், குளிப்பாட்டி விடுறதுக்கு ஒரு ஆள் வச்சுடுவான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் புலம்பிக்கிட்டு இருக்காரு. இப்போ பழனி வேல் நேராக போய் செந்தில் கிட்ட, டே செந்தில் எந்திரிடா அப்படின்னு சொல்லி எழுப்பி விடுறாங்க. என்னாச்சு மாமா, ஏன் நடுராத்திரியில் எழுப்புறீங்க அப்படின்றாங்க. சரியா போச்சு, இது நடுராத்திரியா அப்படின்னு கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க. உங்கள் அப்பா அங்கே காய்ச்சி மூச்சுன்னு அந்த கற்று கத்திக்கிட்டு இருக்காரு, நீ ஜாலியாக தூங்கிக்கிட்டு இருக்க, எழுப்புனா நடுராத்திரின்னு சொல்றியா அப்படின்னு. என்ன டைமு அப்படின்றாங்க. இங்கே பாருடா பத்தரை ஆயிடுச்சுடா, டெலிவரி கொடுக்க வேண்டிய டைம்டா அப்படின்றாங்க.
ஐயோ அவ்வளோதான், என்னை முடிச்சிருவாரே நான் போனேன்னா அப்படின்றாங்க. உன்னை உன் முகத்திலே முழிக்கக்கூடாதுங்கிற அளவு கோவமா இருக்கார் அவரு நீ நைட்டு பண்ணின வேலைக்கு. இருந்தாலும் கடையில் நீ தானே எல்லா வேலையும் பார்த்தாகணும், அது உன்னோட பொறுப்புடா, வா எழுந்திரிச்சு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நீங்கள் போங்க மாமா நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பாடுன்னு கேட்டால் எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறாங்க. நான் போகிறேன், அப்பா திட்டுவார், ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருப்பாருன்னு சொல்லி, சரி சரி ஒரு நிமிஷம் இரு, நைட்டு ஏன் குடிச்சிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அதுவாமா நான் சாயந்தரம் வரேன் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் போயிடுறாங்க. இன்னைக்கு ஃபுல்லாகவே யோசிக்கிறாங்க எப்படி அப்பா கிட்ட சொல்கிறதுன்னு, அதையே யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. வேற யார்கிட்டயும் இதை பற்றி ஷேர் பண்ணுறதும் இல்லை. மறுபடியும் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க மீனா கிட்ட பேசுறதுக்கு. மீனா முகத்தை திருப்பிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. மாமா அப்பா கிட்ட நம்ம இந்த விஷயத்த சொல்லிட்டோம்னா தான் அவ என்கிட்ட நார்மலாக பேசுவா, அப்பா கிட்ட நான் திட்டு வாங்குறதையும் அடி வாங்குறதையும் பார்த்துட்டு அவளே கோவப்படுவா, அவங்க கிட்ட நமக்காக பேசுவா, ஆனாலும் நான் சொல்லிடணும்னு நினைக்கிறா, என்னதான் பிள்ளையோ இவ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சரி இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி நம்ம சொல்லிடணும் தைரியத்தை இப்போ வர வச்சுக்கிட்டு அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, சரவணன் அண்ணனுக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு. ஆனால் அதை யோசிக்காம நம்ம இது இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி எல்லாரையும் மறுபடியும் கஷ்டப்படுத்த போறோமே அப்படின்னு வருத்தமாக இருக்குது செந்திலுக்கு. இப்போது நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சீக்கிரம் வந்துடுறாங்க, செந்தில் மட்டும் ரொம்ப லேட்டாக வராரு. ஏன் இன்னும் காணோம் அப்படின்ட்டு, ஒருவேளை இன்றைக்கும் குடிச்சிட்டு வருவானோ அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இன்னைக்கு மாமா குடிச்சிட்டு தாங்க வருவாங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அவர் மட்டும் இன்னைக்கு குடிச்சிட்டு வரட்டும், நான் பெட்டியை தூக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்றாங்க. பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தியாக்கா அவங்க அம்மா வீட்டிலேருந்து அப்படின்னு கேட்குறாங்க. நீ வேற அமைதியா இரு ராஜி அப்படின்ட்டு. பின்ன என்னக்கா விடுக்கா, ஜாலியாக இருக்கும், சும்மா விளையாட்டா மாமா திட்டுவார், மாமா வந்து நைட்டு மாதிரி எதனா ஃபன் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ வேற ஒரு விஷயம் தெரியாமல் பேசிட்டு இருக்காளே அப்படி அப்படின்னு உள்ளுக்குள்ளவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் வராரு. ஆனால் போதையிலலாம் வரல, நல்லா வந்து வண்டியை நிறுத்திட்டு அவர் பாட்டு கிளம்பி உள்ளே வராரு. என்ன எல்லாரும் வாசலையே பார்த்து நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. மீனா எதுவுமே பேசுறதில்ல, குடிக்காம தான் வந்திருக்காரு அப்படின்னு பெருமூச்சு விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. எல்லாரும் ஒன்றா சாப்பிடலான்னு தானே காத்துக்கிட்டு இருந்தேன், ஏன் எல்லாரும் உள்ள அவங்கவுங்க பாட்டுக்கு ரூமுக்கு போறீங்க, வாங்க எல்லாரும் அப்படின்னு நம்ம பாண்டியன் கூப்பிடுறாரு. இப்போ எல்லாருமே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வழக்கமாக நம்ம பாண்டியன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாருன்னா எதனா ஸ்டோரி சொல்வார். சாப்பிட்டு முடிச்சுட்டு வேகமாக எல்லாரும் அங்கே வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வழக்கமாக சொல்கிற அதே கதை தான் திரும்பவும் இவங்களுக்கெல்லாம் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் மாதிரி கொடுத்துட்ருக்காரு. அவங்கவுங்க ஸ்நாக்ஸ்லாம் வச்சுக்கிட்டு ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய முறை நடந்திருக்கு, இப்போ ஒரு முறை திரும்பவும். ஆனால் இங்கே அரசு இல்லைங்கிறது எல்லாருக்குமே வருத்தமாக இருக்குது. அந்த வருத்தம் யாருக்கும் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் பாண்டியன் இந்த விஷயத்தவே பண்ணிட்டு இருக்காங்க, முக்கியமாக கோமதிக்காக. இப்போது குழந்தை பிறக்க போகுது இல்லையா, அதுக்காக தான் இந்த அட்வைஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் பயங்கர போர், தூக்கம் வர்ற அளவுக்கு. செந்தில் இப்போவாவது உண்மையை சொல்லிடணும், மீனா வந்து நம்ம மேலே இருக்கிற கோவம் போயிடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அது நடக்காம போயிருச்சு. இப்போ மீனா கிட்ட ரூம்ல போய் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேசுறாங்க. இங்க பாரு மீனா, நான் இன்னைக்கு சொல்லிடணும்னு நினைச்சேன், அப்பா புராண கதை எடுத்துட்டாரு, அதனால தான் சொல்ல முடியலன்னு. ஆமா, இல்லாட்டினா மட்டும் சொல்லியிருப்பீங்கல்ல, வேற ஏதாவதுனா வேற ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்க பேசாம இருந்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லி என்னமோ பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்லி போய் அமைதியாக படுத்துடுறாங்க.
ஏன்னா இவ இப்படி பண்ணுறாலோ தெரியலையே, ஐடியா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு, மீனா மீனா அண்ணனுக்கு குழந்தை பொறக்க போகுதுல்ல, நமக்கு எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. அமைதியாக போயிடுங்க சொல்லிட்டேன், தேவையில்லாமல் என்கிட்ட ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா வாங்கி கட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவங்க பாட்டுக்கு திரும்பி படுத்து தூங்கிடுறாங்க. இவ என்ன பேசினா சமாதானம் ஆகுவா அப்படின்னு செந்தில் யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பழைய மெலோடி சாங்ஸ்லாம் ப்ளே பண்ணுறாங்க. காதில் பஞ்சை எடுத்து நல்லா அழுத்தி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தூங்குறாங்க. நம்ம இந்த உண்மையை அப்பா கிட்ட சொன்னால் மட்டும்தான் இவ சமாதானம் ஆகுவா போல இருக்கு அப்படின்னு செந்தில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். காலையில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு அப்புறம் தான் வந்து செந்தில் வழக்கமாக எந்திரிச்சிட்டு இருந்தார் ஒரு வாரமாகவே. இப்போது எல்லாருக்கும் முன்னாடி எந்திரிச்சு வெளியே உட்காந்துட்டு இருக்காரு. அப்பா வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி சொல்லணும், இல்லை அவர் போக போயிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லணும், இல்லை போகும்போது சொல்லணும் அப்படின்லாம் வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருக்க நம்ம பாண்டியன் பாத்ரூம் போயிட்டு வர்றாரு. போயிட்டு வந்து உள்ளே வராமல் அப்படியே கொல்லை போகிறது வழியாக வாக்கிங் போயிடுறாரு. அப்பாவை காணோம் அப்பாவை காணோம், செவன் தேர்ட்டி ஆகியுமே வரவே இல்லை அப்படின்ட்டு என்னடா இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னு கோமதி கேட்கும்போது, அப்பா வருவார் வாக்கிங் போகிறதுக்கு வருவார்ல, இன்னுமே வரல இன்னைக்கு அப்படின்றாங்க. டே அவர் போயிட்டு வந்துட்டு இருப்பாருடா இந்நேரம் அப்படின்றாங்க. சரி சரி வரட்டும், வரும்போதே சொல்லிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி திரும்பவும் அங்கேயே நிற்கிறாங்க. என்னடா அப்பா கிட்ட ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு. ஆமாம் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றாங்க. என்ன எதுக்காக மன்னிப்பு கேட்க போற அப்படின்னும் மீனா அங்கே வந்துடுறாங்க. அத்தை கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சைகை பண்ணுறாங்க மீனா. ஏன் அப்படின்ட்டு, என்ன ரெண்டு பேரும் கண்ணிலேயே பேசிக்கிறீங்க, ஏதாவது இப்போ வெளியில் போக போறீங்களா, பர்மிஷன் கேட்கணுமா அப்படின்லாம் சொல்லிட்டு, இல்லத்த அவர் ஏதோ மாமா கிட்ட பேசணுமா அப்படின்ட்டு. சரி சரின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் வராரு. அப்படியே கை கால்லாம் உதறுது நம்ம செந்திலுக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், இந்த உண்மையை எப்படி அவர்கிட்ட சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. சொல்லுங்க சொல்லுங்கன்னு மீனா சைகை பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்பா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு. அப்படி என்ன முக்கியமான விஷயம் பேச போகிற, காலையிலேயே போ கிளம்பி கடைக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா இந்த விஷயத்த நான் பேசியே ஆகணும், எனக்கு உங்ககிட்ட இதை பற்றி பேசுறதுக்கு தைரியமே வரலை, முதல்ல குடிச்சிட்டு வந்தேன், அதனால தான் உங்ககிட்ட தைரியமாக பேச முடியும் அப்படின்னு. முடியல, நேற்று ஏதோ கதை எங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம் அதில், அதான் உங்ககிட்ட அதை பேசும்போது எல்லாத்தையும் மறந்துட்டேன் நான், நீங்கள் சொன்னது எல்லாமே அவ்வளோ அழகாக என் என்னோட பசுமரத்தாணி போல் அமைஞ்சுது என்னோட மைண்டில் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பயங்கரமாக ஐஸ் வச்சுட்டு இருக்காரு. சரி சரி ஐஸ் வச்சது போதும், என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு அப்படின்னு நம்ம கதிர் சொல்கிறாரு. இவனும் பாசமாக பேச மாட்டான், பாசமாக பேசுகிறவங்களே விட மாட்டான் அப்படின்னு பாண்டியன் வந்து பூரிப்பாக பேசிட்டு இருக்காரு. முதல்ல என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு காலில் குனிஞ்சு கேட்குறாரு. எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நான் ஒரு விஷயம் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. என்ன தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு. நேற்று நீங்கள் மோட்டிவேஷனல் ஸ்பீச் ஒன்று கொடுத்தீங்கல்லப்பா அப்படின்னு. அப்படின்னா அப்படின்றாங்க. இல்லைப்பா நேற்று எங்களுக்கு கருத்தாக ஒரு கதையெல்லாம் சொன்னீங்கல்ல அப்படின்னு. அது கதை இல்லைடா அப்படின்னு. சரிப்பா சொன்னீங்கல்ல, அதுலேருந்து நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் நான் உங்ககிட்ட போய் சொல்லவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால தான் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. என்னடா சொல்ல போகிறேன் அப்படின்னு. பத்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்தீங்கல்லப்பா, அதை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
பயங்கரமாக பாண்டியன் சிரிக்கிறாரு. இவனை பாரு எவ்வளோ சூப்பராக காமெடி சொல்லிட்டு இருக்கானோ, என்னடா காலையில எல்லாரையும் காமெடி பண்ணி வெளியே சிரிக்க வைக்கணும்னு ஏதாவது வேண்டுதலா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம சீரியஸாக தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, அப்பா இல்லைப்பா நிஜமாவே நீங்கள் கொடுத்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை என் வேலைக்காக கட்டுறதுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. ஏலே நீ நிஜமாவா சொல்கிற அப்படின்னு. ஆமாப்பா அப்படின்றாங்க. ஏன்டா அப்படி பண்ண, நான் உன்னை அதை பேங்க்ல தானே போட சொன்னேன் அப்படின்றாங்க. இல்லைப்பா நீங்கள் இந்த க கல்யாணத்துக்காக இந்த காசு வச்சுருந்தீங்க, எனக்கு தெரியும், நான் அப்போவே கேட்டிருப்பேன், கல்யாணம் பண்ணும்போது கேட்குறானே ஒருவேளை பொறாமப்படுவானோன்னு நினைப்பீங்களோன்னு தான் நான் கேட்காம இருந்துட்டேன். இப்போ தேவைப்பட்டுச்சு, உங்களை கேட்டால் திட்டுவீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி நானே எடுத்துகிட்டு போய் கட்டிட்டேன் அப்படின்னு. அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறவன், நீ தான் பெரிய ஆள் ஆயிட்டல்ல, இப்போ என்ன சொத்துல பங்கு கேட்க போறியா அப்படின்றாங்க. அப்பா பெரிய வார்த்தைலாம் பேசாதீங்கன்னு, பெரிய பெரிய காரியம் இவனுங்க பண்ணுவானுங்களாமா, நான் பெரிய வார்த்தை பேசுறேனாமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாங்க. யாரையுமே நம்பக்கூடாதுன்னு நான் நினச்சேன், அப்போவே சொன்னேன் ஒரே பையன் ஒரே பிள்ளை போதும் அப்படின்னு என் கோமதி சொல்லும்போது நான் எனக்கு அஞ்சு பிள்ளைங்க வேணும் பத்து பிள்ளைங்க வேணும்னு கேட்டேன், எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கத்திட்டு இருக்காங்க. அப்போது நம்ம செந்தில் இருந்துட்டு, அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன், மீனா அப்போவே சொன்னா வேண்டாம் மாமா திட்டுவாரு வருத்தப்படுவாருன்னு நான் தான் கேட்கல, எடுத்துகிட்டு போய் பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவுக்கும் தெரிஞ்சுதான் இது நடந்திருக்கா அப்படின்றாங்க. ஐயோ மாமா நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னவும் என்கிட்ட வந்து கேட்டாரு, இல்லை வேண்டாம் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொன்னேன், ஆனால் எனக்கே தெரியாமல் எடுத்துகிட்டு போய் எங்கள் அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்றாங்க. உங்கள் அப்பா கிட்டயா, உங்கள் அப்பாவா வேலை தர போறாரு அப்படின்றாங்க. இல்லை இல்லை எங்கள் அப்பா தான் சொல்லிக்கிட்டே இருந்தாரு, கவர்மெண்ட் வேலைக்கு போகிற மாப்பிள்ளைக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லுவார், அதுக்காக இவர் கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு, அந்த வேலை நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு அப்படின்னு. ஏன் இப்போ இருக்கிற வேலை நிரந்தரமாக இல்லையோ அப்படின்றாங்க. என்ன அதுலேருந்து என் பொண்டாட்டிக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்க முடியுதா என்னால், பத்து ரூபாய் எடுத்து சுதந்திரமாக செலவு பண்ண முடியுதா அப்படின்றாங்க. அதுதானடா உன் பிரச்சனை, நீ போய் அந்த பத்து லட்ச ரூபாய் திருப்பி வாங்கிட்டு வந்துரு, கடையை உனக்கே கொடுத்துட்றேன், நீயே கடையை பார்த்துக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ ஏன் அங்கே போய் லஞ்சம் கொடுத்து வேலைக்கு போகணும் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா நான் பணம் கொடுத்துட்டேன், அடுத்த மாசத்துலேருந்து என்னை வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு. நிஜமாவே வர சொல்லிட்டாங்களா அப்படின்றாங்க நம்ம மீனா. இல்லை வர சொல்லிடுவாங்கன்னு மாமா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எதுக்குடா என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க, அரசிக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, மற்றவங்களுக்கெல்லாம் எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, எனக்கு செலவு பண்ண மாட்டீங்களான்னு கேட்காம கேட்குற அப்படி தானே, சரியா கோமதி, கரெக்டு தானே நான் சொல்கிறது அப்படின்றாங்க. உடனே நம்ம செந்தில் வந்துட்டு ஏன்பா அப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு. ஆமாம் மாமா அவர் அப்படி தான் சொன்னார், சரவணன் மாமா கல்யாணத்துக்கு அம்பட்டு செலவு பண்ணாரு, அரசி கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்காரு, ஆனால் நான் கேட்க ஒரு லட்சம் தான் தேவைப்படும்னு சொல்லும் போதே எதுக்கு அவ்வளோ பணம்னு சொல்லி கேட்டு திட்டாரு, அதனால தான் இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு என்கிட்ட சொன்னாரு அப்படின்றாங்க மீனா. நேர்மையா இருக்கிறங்கிற பேர்ல ஏன் தலையை உடைக்கிறியேடி அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு செந்தில். இப்போ நம்ம பாண்டியன் இருந்துட்டு இதுக்கு மேல யாரும் என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம், எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிருச்சு, அவங்கவுங்க அவங்களோட வாழ்க்கையை பார்த்துக்க முடியும்ல, நான் எல்லா சொத்தையும் பிரித்து கொடுத்துட்றேன், அவங்கவுங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் பிரித்து கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோமதி இருந்துட்டு எல்லா அஞ்சு பேரையும் சேர்த்து ஒரு நாளைக்கு வர வை, அஞ்சு பேருக்கும் என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் நான் பிரித்து கொடுத்துட்றேன், யார் யாருக்கு என்ன சேரணுமோ அது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ஏன் எதுக்காக பேசுகிறீங்க இப்படி அப்படின்னு நம்ம கோமதி வருத்தப்படுறாங்க. இதுக்கு மேலே நமக்கு என்ன இருக்குது? அவங்களுக்கு இந்த காசு பணம் சொத்து தானே முக்கியம், அப்பனோட அக்கறையோ அப்பனோட பாசமோ அவங்களுக்கு தேவையே இல்லைல்ல, அப்புறம் என்ன விடு கோமதி, என் மனசு வெறுத்து போச்சு, இதுக்கு மேலே நான் எதுவும் பேச விரும்பலை, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் கோமதி வசனமாக பேசுகிறாங்க. ஏண்டா உன்னை உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த விஷயத்தை மறைச்சிருப்ப, உங்ககிட்ட பணத்தை பேங்க்கில் போட சொல்லி கொடுத்தா நீ எடுத்துகிட்டு போய் உனக்கு யூஸ் பண்ணிக்கிட்ட, அவர் கேட்டிருந்தா என்ன முடியாதுன்னு சொல்லியிருப்பாரா அப்படின்னு. இல்லை அத்தை, அவர் கேட்டாங்க, அவர் தான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. அவர் தன் பிள்ளைங்களுக்கு எப்போ என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணுற மனுஷன், இப்போ என்ன வேணும்னு அவர் யோசிக்க மாட்டாரா? அவன் பாட்டுக்கு அவன் ஒரு மரக்கடையில் வேலை பார்க்குறான் அப்படின்னா அது மூலமாக அவன் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிக்குவான், இவன் படிச்சிருக்கிறான் அது சம்மந்தமாக ஏதாவது வேலைக்கு போய் பொழைச்சிக்குவான், செந்தில் கடைக்கு வரான் கடையை அவன்கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு தான் அவர் கனவு கண்டுகிட்டு இருந்தார். ஆனால் அந்த கனவுல மண்ணடி போடுற மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு ஆசைப்பட்டு பத்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்ததும் இல்லாமல் அப்பனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிறியடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை துரோகம்னு சொல்லாதீங்க, அவர் பண்ணது தப்பு தான், ஆனால் மாமா பண்ணது தப்பு தானே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏன்னா மீனா வந்து செந்திலுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்கன்னு தான் செந்தில் நினச்சிக்கிட்டு இருந்தாரு. பட் மீனா செந்தில் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் சொல்கிறாங்க. கேட்க தான் செஞ்சாங்க, அவர் கொடுக்கலங்கிறதுனால தானே அப்படின்னு. கொடுக்கலனா என்னனாலும் பண்ணலாமா அப்படின்னு. எங்கள் அப்பா செந்திலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு, நான் என்ன பண்ணேன், ஓடி வந்துடலையா, அந்த மாதிரி ஒரு தப்பு இது, அவ்வளவுதான் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எங்கள் நாங்கள் கோவப்படக்கூடாதுன்னு சொல்றியாமா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அத்தை நான் வந்து அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்கிறேன், கோவப்படக்கூடாதுன்னுலாம் சொல்லலை, உங்களுக்கு கோவப்படுறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது அப்படின்னு. ஆமாம் நீ சொல்லி தான் என்னோட உரிமையை நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை நான் என்ன சொன்னாலும் தப்பாகவே எடுத்துக்கிறீங்க அப்படின்னு. ஆமாடிமா நீங்கள் எல்லாருமே கரெக்டாக இருக்கீங்க, நீங்கள் எது சொன்னாலும் நான் தப்பாக புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேலே கோவப்படுறாங்க. உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சரவணன் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. குழலிக்கு கல்யாணம் பண்ணும்போதே எழுபது சவரன் நகை போட்டு அவளுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எப்போ வந்தாலும் பாத்திரமா இருக்கட்டும் புடவையா இருக்கட்டும் அவளுக்கு என்ன பிடிக்குதோ அந்த வீட்டில் அதை எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்கா. இப்போ வரைக்குமே அது நடக்குது, நீங்களே பார்த்துருந்துருப்பீங்க. அதே மாதிரி சரவணனுக்கு அவன் வாங்குற சம்பளத்தை எடுத்து ஹாயாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு சாப்பாடு போடுறது எல்லாமே எங்கள் என் புருஷனோட காசு தான். சரவணன் சம்பாதிக்கிற பணத்தை அவன் பேரில் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருக்காரு. கதிர் சம்பள பணம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலோ இல்லை வேற ஏதாவது பண்ணி அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலோ அது அவன் பேரில் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருக்காரு. செந்தில் கடையில் வேலை செய்யறதுக்கு அதுக்கு என்ன கூலி கொடுக்கணுமோ அந்த பணத்தை எடுத்து செந்தில் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருக்காரு. என்னைக்காவது ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன் இல்லை ஏதாவது ஒரு வேலை ரெடி பண்ணுறேன் அப்படின்னும் போது அப்பா அம்மாவே இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த பணம் உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அப்போ இருந்தே இது பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் என்னமோ அவருக்கு பாசமே இல்லைங்கிற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு நம்ம செந்தில் கேட்குறாரு. உனக்கு இதெல்லாம் என்னடா தெரியும், அப்பா அம்மாவோட வலி பிள்ளைய பெற்று பாருடா அப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப வருத்தப்படுறாங்க மீனாவுமே.
அப்போது நம்ம செந்தில், கதிர், சரவணன் மூணு பேருமே ஒரே தாவில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்பாவை நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் உள்ளே போய் கதவை சாத்துனது இன்னுமே வெளியே வரலை, எந்த சத்தமும் இல்லை, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்போ உள்ளே போய் என்னங்க என்னங்க அப்படின்னு கோமதி கதவை தட்டுறாங்க. அவர் கதவை திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மூணு பசங்களும் போய் கதவை தட்டுறாங்க. மருமகள்கள் எல்லாருமே கதவை தட்டினாலும் கூட அவர் திறக்கிறதே இல்லை. ரொம்ப நேரம் ஆகியும் கதவை திறக்கலையே அப்படின்னு எல்லாரும் பயந்து போய் கதவை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? பாண்டியன் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டாரா, இல்லை சும்மா அவர் கதவை சாத்திக்கிட்டு இவங்க மேலே இருக்கிற கோவத்தில் அமைதியாக உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பொதுவாகவே பாண்டியனுக்கு கோபம் வந்துருச்சு, வீட்டில் இருக்கிற யார் கூடயும் பேச பிடிக்கல அப்படின்னா வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியில் போயிடுவார். அந்த கோபம் தணிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்குவார். இந்த முறையும் எல்லார் மேலேயும் கோபம், முக்கியமாக செந்தில் மேலே. பிள்ளைங்க மே பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லி எல்லாமே பிள்ளைங்களுக்காக பண்ணி பிள்ளைங்க மேலே பாசத்தை கொட்டி வளர்த்ததுக்கு பிள்ளைங்க நமக்கு நல்லதாக ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த மன வேதனையில தான் பாண்டியன் உள்ளே போயிருந்தார். பட் ஏதாவது தப்பான முடிவு எடுத்திருப்பாரோ அப்படின்னு தான் இங்கே இருக்கிற எல்லாருமே பயந்துகிட்டு இருக்காங்க. அப்படி ஏதாவது நடந்துருச்சா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.